ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளைய நாள் ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் தை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷலான பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்யறது நாளை நாள் ரொம்பவே முக்கியம். சிவ வழிபாடு செய்யறதை விட நாளை நாள் சிவனுக்கு உகந்த சில முக்கியமான பொருட்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். சிவனுக்கு உகந்த வில்வையலை அருகம்புல்லை கொண்டு நாளை நாள் சிவபெருமான அர்ச்சனை செய்யறதன் மூலிமா வாழ்க்கையில வெற்றியானது பெற முடியும். அதனால நாளை நாள் சிவ வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளை நாள் சிவ வழிபாடை தொடர்ந்து வேற என்ன வழிபாடு செய்யலாம்னா புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். நாளை நாள் புதன்கிழமையில பிரதோஷம் வர்றதுனால புதன் உரையில நாளை நாள் புதன் பகவானை வழிபாடு செய்யும் போது புதன் கிரகத்தால தோசை ஏற்படுறவங்களுக்கு அந்த தோஷமானது நீங்கும். அதனால நாளை நாள் புதனை வழிபாடு செய்யறதும் செய்யலாம். நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் கிரகங்களுடைய அமைப்பை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் அடிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நல்ல வகையிலையும் இருக்கலாம், கொஞ்சம் கெட்ட வகையிலையும் இருக்கலாம். முடிஞ்ச அளவு நாளை நாள் கொஞ்சம் சேஃபோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா கிரகங்கள் நாளை நாள் மனதளவில் சில மாற்றம் கொடுக்கும்போது அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டமாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்றக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே எல்லா விஷயத்துக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க.
எதாக இருந்தாலும் அதை லேசாக எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் நாளை நாள் என்ன விஷயம் செய்தாலும் அதில் நீங்கள் நினைக்கிற மாதிரி பலன் வந்து உடனடியாக கிடைக்காது. கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் உண்டாகும். அதனால நாளை நாள் நீங்கள் ஏதாவது பெரிய இதெல்லாம் செய்யறதா இருந்தால் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு நாள் நமக்கு கரெக்டாக இருக்கா, அலைச்சல் இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிறத எல்லாமே பிளான் பண்ணுங்க. அப்படி பிளான் பண்ணி செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் வந்து கம்மியாகும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு நாளாக இருக்கும். நாளை நாள் நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு உங்கள் லைஃப் பார்ட்னரையோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களையோ நாடுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு நாளை நாள் நிறைய ஆதரவு கொடுப்பாங்க. நாளை நாள் உங்கள் ராசிக்கு வந்து ஆதரவெல்லாம் வந்து நிறைய கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கு சார்ந்த விஷயங்களில் கூட எதிர்பார்த்த முடிவு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அதை பிளான் பண்ணுங்கள். ஏன்னா எதிர்பாராத முடிவு உங்கள் பக்கம் வந்து கிடைக்கும். அதே போல் நினைத்த சில பணிகள் வந்து அலைச்சல் உண்டாகும். அதனால் பணிகளை நாளை நாள் செய்யறத தள்ளி வச்சுக்கோங்க. உறவினர்களுடைய வகையில் கூட நாளை நாள் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா அவங்க வகையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் வராது. அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் கூட விமர்சனங்கள் தோன்றி மறையோ, அந்த தோன்றி மறையக்கூடிய விமர்சனங்களுக்கேற்ப செயல்பட வேண்டும். அதே போல் உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அந்த ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால மாற்றங்கள் நாளை நாள் உங்களுக்கு நிறைந்திருக்கும். நாளை நாள் மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு வந்து பலம் பலவீனம் அறிந்து நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாதான் உங்களுக்கு நாளை நாள் எல்லா பெரிய தப்பான விஷயங்கள் நடக்காமல் தப்பிக்க முடியும். நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. மஞ்சள் நிற ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நாளை நாள் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாளை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் இந்த நிறம், எண், திசையை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் இதெல்லாம் தான் நடக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்களும் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க.
உணவு விஷயத்தில் கவனம் இருக்கணும். வருவாயில் ஏற்றிறக்கமான சூழல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரலாம். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லணும். நாளை நாள் ஜெயன் இருந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். மற்றவர்களை எதிர்பாராமல் எந்த ஒரு பணியை செய்து முடிக்கிறது நல்லது. வழக்கு சார்ந்த செயல்பாடுகளை இழுபறியான சூழ்நிலை உண்டாகும். முன்பின் தெரியாதவர்களோட கவனம் இருக்கணும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படணும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய விவேக வேண்டினால். அடுத்ததாக மிதுன ராசி. சுப விரயங்களால் மாற்ற மகிழ்ச்சி ஏற்படும். செல்வ சேர்க்கைக்கான முயற்சி கைகூடும். மனதளவில் புதிய முடிவு எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களிடத்திலே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு கழிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. திடீர் வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படணும். பெரியவர்களுடைய சந்திப்பால் மனதில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பயணங்களில் ஆதாயம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு இன்ப நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றி சிந்தனை மேம்படும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ளணும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபத்தை புரிந்து கொள்வீங்க. பணியாளர்களால் லாபம் மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். வாகனங்களால் சில விரயம் உண்டாகும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். தன வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கல்வி பணிகளில் பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கால்நடை சார்ந்த விஷயங்களை ஆதாயம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு உதவிகள் வந்து கிடைக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக துலா ராசி. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். சுப நிகழ்ச்சி தொடர்பான முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த கடன் உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். திடீர் தனவரவுகளால் நெருக்கடி குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நாளை நாள் உயர்வு நேர்ந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. நினைத்த பணிகள் தாமதம் உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வரலாம். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்லும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வாக்குவன்மையால் மேன்மை உண்டாகும். நாளை நாள் உங்கள் கவலைகள் வந்து கொஞ்சம் விலகும் என்று சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. விடாப்படியாக செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளை செய்து முடிக்க முடியும். குழந்தைகள் வெளியில் அலைச்சல் ஏற்படும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். அதே சமயம் நாளை நாள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். மறைமுக தடைகள் படிப்படியாக குறையும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. உத்தியோக பணிகளை சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களில் சேர்க்க உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். நண்பர்கள் வருகையால் தெளிவு உண்டாகும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். சுப காரியங்கள் இருந்து வந்த மந்த நிலை விலகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுக நேர்ந்த நாளாக அமையும். அடுத்ததாக மீன ராசி. வியாபார தொடர்பான சிந்தனை மேம்படும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். வர்த்தக சார்ந்த செயல்பாடுகளை சிந்தித்து முடிவெடுக்கணும்.
நண்பர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அனைத்து ராசிகர்களுக்கும் நாளைய இந்த ஒரு நாள் புதன்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததா அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலனோ அதற்கேற்ப நாளை ஒரு நாள் புதன்கிழமை நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக பல பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். நீங்கள் இந்த ராசி பலனை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா அவங்களும் தெரிஞ்சு அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.